என்ன இந்த மோர சும்மா போஸ் காட்டின மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆவி பறக்குது. சுட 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 வாழைப்பூ வறுவல் யாருக்கு வேணும்?
அதே மட்டும் கொஞ்சம் அழகாக பார்த்து கடிச்சிருப்பியா இருக்கும். ஏ போ அஜய் மச்சான் கொஞ்சம் கொண்டு கொடு போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வாழை மீன் உங்களுக்கு நிறையா கிடச்சதுன்னா வாங்கி வாழைப்பூ வறுவல் பண்ணுறதுக்காக அதை நல்லா மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு அவிச்சிட்டு அப்புறம் நிறைய முள் இருக்கும் அதில் மெதுவாக முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி உதிரியாக உதுத்துக்கிறோங்க. அப்புறம் அதில் சின்ன சீரகமும் உப்பும் போட்டு என் தங்கச்சி பனையிறால அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அது கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிரும். நல்லா எல்லாம் உப்பு சீரகம் எல்லாம் மிக்ஸ் ஆனோடனே தின்னு பார்த்துட்டு உப்பு காணுமா அப்படின்னு பார்த்துட்டு வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு சின்ன சீரகம் சாரி சாரி சின்ன வெங்காயம், மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் குட்டி குட்டி குட்டியா நறுக்கிக்கோங்க. நறுக்கி ஒரு பிளேட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சிருங்க. அடுப்பை பற்ற வச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான பாத்திரத்தை வச்சுட்டு எவ்வளோ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடானது அப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேலையை போடுங்க. கடுகு கருவேலை இது மட்டும்தான்ப்பா, வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகா இந்த மூணையும் எடுத்து த கையை வச்சு போடுங்க. வலது கை வச்சு போடுங்க, அப்பதான் டேஸ்டா இருக்கும். நீங்க எவ்வளவு உங்க கையில டேஸ்ட் இருக்கோ அதெல்லாம் வலது கை வச்சு செஞ்சீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் தெரியும். நீங்க இடது கை வச்சு பண்ணா உங்க சாப்பாடு நீங்க செய்யற எதுவுமே டேஸ்ட் அவ்வளவா இருக்காது. ஸோ வலது கை வச்சு பண்ணுங்க. அப்புறம் நல்லா வதக்குங்க. நல்லா ஹீட்டை கூட வச்சு பக்கத்துலயே இருந்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதங்குற வரைக்கும், இந்த வெங்காயம் நல்லா வதங்குறது உங்களுக்கு தெரியும் தானே, அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நான் வதங்கின பிறகு கூட எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க, சரியா? அப்புறம் வதங்கினதுக்கு அப்புறம் இது வந்து வெங்காயம் டக்குன்னு வதங்கலைன்னா கொஞ்சமா உப்பு போட்டோம்னா வெங்காயம் வந்து சீக்கிரமா வதங்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். கொஞ்சோண்டு உப்பை போட்டுட்டு வதக்குங்க, சரியா?
கிண்டு கிண்டு.
இந்த யூடியூபர்
இந்த வாழை மீன் வறுவல் வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. எங்க ஊர் பக்கம் இது கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும். அவங்கெல்லாம் அதாவது எப்படின்னா முள்ளு எவ்வளோ இருக்கோ அதை திங்குறதுக்கே சில பேருக்கு எரிச்சலா இருக்கும்.
காலம் முடக்கு முடக்கு.
அதை எடுத்துட்டு நீங்க இந்த இது செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வாழை மீன் தாங்க வாங்குவீங்க. என்ன தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க, சரியா? என் தங்கச்சி கம்மியா ஊற்றுனதுனால இப்போ இடையில மறுபடியும் ஊத்துறா. ஃபர்ஸ்டே ஊத்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். இடையில ஊத்துனீங்கன்னா டேஸ்ட் கம்மியாலாம் இருக்காதுங்க, நல்லா தான் இருக்கும். நாங்க செஞ்சதுன்னா சூப்பரா இருந்துச்சு.
கவலைப்படாத, வாய்ப்பை கட் பண்ணி
பாருங்க, அவ்வளவுதான் வதங்கி முடிக்க போது. எண்ணெய் ஊத்தாச்சா, இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குங்க.
இந்த பொரியிற சவுண்ட்லாம் வேணாம்.
வதங்கிட்டே இருக்குது. வெங்காயம், மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வதங்குது.
கிண்டு கிண்டு
அவ்வளோதாங்க, வதங்கிருச்சு.
நல்லா கரண்டியில் எடுத்து காட்டு அழகா.
கொஞ்ச நேரம் பாருங்க, இதுதான் வதங்கிருச்சா, நல்லா வதங்கிருச்சு, நல்லா தெரியுதா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒண்ணும் இல்லைங்க, அவ்வளவுதான். நம்ம பனைஞ்சு வச்சிருக்கோம்ல மீன், அதை எடுத்து மெதுவா வலது கை வச்சு போடுங்க, வலது கை வச்சு போடுங்க. அப்பதான் டேஸ்டா இருக்கும். எந்த சமையல் செஞ்சாலும் வலது கை வச்சு பொருள் போடுங்க, அப்பதான் டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதான். வலது கை வச்சு எடுத்து எல்லா மீனையும் அதுல கொட்டுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறம்
நம்ம எடுத்துருவோமோன்னு பார்த்து
நல்லா கிண்டுங்க, சரியா?
அப்படியாச்சா?
என் தங்கச்சி நல்லா கிண்டுற, அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால வாழை மீன் அவிச்சு அதை முள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
இப்போதான் வீட்டுல
ஆனா சொல்லுவாங்கல்ல, ஒரு கல்லை செதுக்குனாதான், ரொம்ப கஷ்டப்பட்டு செதுக்குனாதான் அது வந்து சிலையாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மீனை உட்காந்து கஷ்டப்பட்டு முள்ளெல்லாம் எடுத்துட்டு ஈஸியா இதை செஞ்சுட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க.
எவ்வளோ நாற்பத்தொம்போது.
ஒரு நேரம் செஞ்சு தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா?
நிறைய வரும், நிறைய வரும், மேலே வரும். நெக்ஸ்ட் தேங்காய்
அவ்வளவுதான். அது நல்லா ஹீட் ஆனது. தேங்காய் தேங்காவை திருவி வச்சுக்கோங்க, சரியா? தேங்காவை லைட்டா அந்த மலைச்சாரல் மாதிரி லைட்டா தூவி விட்டீங்கன்னா விட்டுட்டு அதை கொஞ்சம் கிண்டணும், லைட்டா ஹீட் ஆகணும், அவ்வளவுதான்.
நல்லா இருக்காது.
எவ்வளவு தேங்காய் தேவையோ அவ்வளோ கொஞ்சமா போட்டா போதும், நிறையலாம் வேண்டாம், கொஞ்சமா போட்டா போதும். போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அதான் எனக்கு
அப்புறம் ரெடி ஆயிரும் அஞ்சு நிமிஷத்துல. அப்புறம் எடுத்து நீங்க டேஸ்ட் கொஞ்சம் ஹீட்டை லைட்டா குறைச்சே வச்சுக்கோங்க, சரியா?
அவ்வளோதானே, இதோட முடிஞ்சாச்சு வழி.
அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு ருசி பாருங்க, உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
வருதா?
பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. அதோட ரெடி ஆயிரும்.
கீழே அப்படியே சிந்தணும், பார்க்க அழகா தெரியணும்.
இருக்கா ரெடி ஆயிருச்சு.
ம் அப்படியே லைட்டாக கரண்டியில் எடுத்து போடு.
எடுத்து சாப்பிட்டு பாருங்க, உப்பு இருக்கான்ட்டு டேஸ்ட் இருக்கான்னு. சூப்பரா இருக்கா.
போட்டாச்சு.
அப்படியே கரண்டியில் அள்ளி அப்படியே லைட்டாக போடு மெதுவா.
ஆ
அவ்வளோதாங்க, நம்ம வாழைப்பூ வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாரி, வாழை மீன் வறுவல்.
ஒரு பா பாத்திரத்துலலாம் மாற்ற மாட்டீங்க.
அவ்வளோதான். யாரெல்லாம் செஞ்சு பார்க்குறீங்களோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் சொல்லுங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ
ஒரு அஞ்சு நிமிஷம் சூடானது, நல்லா சூடாக அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ண முடியல.
ஆஃப் பண்ணிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க.
பண்ணதான் முடியும். ஆறுபதான் கட் பண்ணி
வாழை மீன் கிடைச்சா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
ம் ஓகே,
ம்.
பாத்திரத்தில் மாற்றுங்க.
மோர்.
அழகான தட்டாடு. ஆ ம் ஓகே.
இதுக்கு யூடியூப்ல போட்டுருக்கு.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து தின்னுங்க. என்ன இந்த மோரை சும்மா போஸ் காட்டின மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்கும். ம். ஓகே.
ஆவி பறக்குது. சுட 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 சுட.
நீ மிளகாவை பார்த்து கடிச்சிருப்பியா இருக்கும். ஏ போ, அஜய் மச்சான் கொஞ்சம் கொண்டு கொடு போ.